thirunavukkarasar சோழ நாட்டின் திருமுனைப்பாடி பகுதியிலிருந்த கடலூர் மாவட்டத்தில் உள்ள திருவாமூர் எனும் ஊரில் வேளாளர் குடியில் புகழனாருக்கும் மாதினியாருக்கும் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் மருநீக்கியார் ஆகும். இளமையில் சைவ சமயத்தினை விட்டு சமண சமயத்தவரானார். சமண நூல்களைக் கற்று அம்மதத் தலைவர்களில் ஒருவராகவும் இருந்தார். அப்போது தருமசேனர் என்று அழைக்கப்பட்டார். தருமசேனரின் தமக்கையார் திலகவதியார். இவர் சிவபக்தராக இருந்தார். அதனால் சமண சமயத்தில் தன்னுடைய தம்பி இணைந்ததை எண்ணி வருந்தி இறைவனிடம் முறையிட்டார். அதனால் தருமசேனருக்கு கடுமையான சூளை நோய், அதாவது வயிற்று வலி ஏற்பட்டது. சமண மடத்தில் செய்யப்பட்ட சிகிச்சைகள் பலன் அளிக்காமல் போகவும் திலகவதியாரின் ஆலோசனைப்படி தருமசேனர் கூற்றாயினவாறு விலக்ககலீர் எனத் தொடங்கும் பாடலை பாடினார். இப்பாடலால் நோய் தீர்ந்தது. அதன் பிறகு சைவ சமயத்தவராகி நாவுக்கரசர் என்று அழைக்கப்பட்டார். பல்வேறு சிவாலயங்களுக்குச் சென்று தேவாரப் பதிகங்களை பாடினார். அத்துடன் சிவாலயங்களை தூய்மை செய்யும் பணியையும் செய்தார். இதனை உழவாரப் பணி என்று சைவர்கள் அழைக்கின்றனர். பல்வேறு சிவாலயங்களில் உழவாரப் பணி செய்து முன்னோடியாக இருந்தமையால் உழவாரத் தொண்டர் என அழைக்கப்பட்டார். இன்றும் சைவர்கள் உழவாரப் பணியின் தலைவராக நாவுக்கரசரையே கொள்கின்றனர். இவர் இறைவனை தொண்டு வழியில் வழிபட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். சமண சமயத்தைச் சேர்ந்த மன்னன் மகேந்திர பல்லவன் திருநாவுக்கரசரை பலவிதங்களில் துன்புறுத்தினான். அத்துன்பங்களை திருநாவுக்கரசர் இறைவன் அருளால் வென்றார். இத்தகைய துன்பங்கள் இழைக்கப்பட்டும் இறைவன் அருளால் மீண்டதை கற்றுணை பூட்டியோர் கடலினுள் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே எனும் namashivaya பதிகத்தில் பதிவு செய்துள்ளார். இறுதியில் மகேந்திர பல்லவனும் சைவ சமயத்தை தழுவினான். சமணர்களாலே 7 நாட்கள் சுண்ணாம்பு அறையில் அடைத்து வைத்திருந்தும் வேகாது உயிர் பிழைத்தார். சமணர்கள் கொடுத்த நஞ்சு கலந்த பாற்சோற்றை உண்டும் சாகாது உயிர் பிழைத்தார். சமணர்கள் விடுத்த கொலை யானை வலம் வந்து வணங்கிச் சென்றது. சமணர்கள் கல்லிற் சேர்த்து கட்டிக் கடலில் விடவும் அக்கல்லே தோணியாக கரையேறியது. சிவபெருமானிடத்தே படிக்காசு பெற்றது. வேதாரண்யத்திலே திருக்கதவு திறக்கப் பாடியது. விடத்தினால் இறந்த மூத்த திருநாவுக்கரசை உயிர்ப்பித்தது. காசிக்கு அப்பாலுள்ள ஒரு தடாகத்தினுள்ளே மூழ்கி திருவையாற்றிலே ஒரு வாவியின் மேலே தோன்றி கையிலை காட்சி பெற்றது போன்ற அற்புதங்களை செய்தார். தனது முதிர்ந்த வயதில் சிறுவராயிருந்த திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாருடன் சேர்ந்து பல சிவன் கோயில்களுக்குச் சென்றார். இவர் பாடிய தேவாரப் பாடல்கள் 4, 5, 6 ஆகிய 3 திருமுறைகளில் வகுக்கப்பட்டுள்ளன. சமயத் தொண்டு புரிந்த திருநாவுக்கரசர் தனது 81வது வயதில் திருப்புகலூரில் சித்திரை மாதம் சதய நட்சத்திர நாளில் இறந்தார். சிவனடி சேர்ந்தார். திருநாவுக்கரசர் பாடிய பதிகங்கள் 4900 என்பர். ஆனால் இன்று 312 பதிகங்களே, அதாவது 3066 பாடல்களே கிடைத்துள்ளன.
இவை appar devaram என அழைக்கப்படுகின்றன. நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை என மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் சில பதிகங்கள் தாள அமைப்பினைச் சேர்ந்ததாக குறிப்பிடுகின்றனர். இவ்வாறு தாள அமைப்புடன் பாடப்பட்டவற்றை பண்ணாங்கப் பாடல்கள் என்றும், தாள அமைப்பு இல்லாத பாடல்களைச் சுத்தாங்கப் பாடல்கள் என்றும் அழைக்கின்றனர். திருத்தாண்டகம், திருவிருத்தம், திருக்குறுந்தொகை ஆகியவை appar பாடிய சுத்தாங்கப் பதிகங்கள். அப்பரின் பாடல்கள் தமிழ்ச் சுவையும் பக்திச் சுவையும் தோய்ந்தவை. எடுத்துக்காட்டாக, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. ஈசனுடைய அடிகளில் சரணடைந்தால் மர நிழல் தரும் குளுமை போன்று இருக்கும் என்று கூறுகிறார் appar. அந்த நிழலானது குற்றமற்ற வீணை இசை போன்றது. இளம் மாலையில் தோன்றிய நிலவின் குளுமையை ஒத்தது. வீசுகின்ற தென்றல் போன்றது. இளவேனிற் காலத்தின் உயிர்ப்பைக் கொண்டது. தாமரை மலர்களைச் சுற்றும் வண்டுகளைக் கொண்ட குளம் போன்றது என்கிறார். அவர் எடுத்துக்காட்டாக கூறிய அனைத்தும் மனதுக்கு இனிமை சேர்ப்பவை. அனைத்து இனிமைகளையும் ஒரு சேர அளிப்பது இறைவனது பாத நிழலே என்கிறார் appar. திருநாவுக்கரசரின் குருபூசையானது சித்திரை மாதம் சதயம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வட்டாரத்தில் உள்ள கரகத்தி கோட்டை கிராமத்தில் ஆண்டுதோறும் பால்குடம், காவடி எடுப்பது, அன்னதானம் முதலிய நிகழ்ச்சிகளோடு குருபூசை விழா சிறப்பாக நடைபெறுகிறது. இவ்வாறே பக்தியின் பாதையில் துன்பங்களைக் கண்டு அஞ்சாமல் நமச்சிவாயவே நற்றுணை என்று இறைவனை நம்பிய appar thirunavukkarasar நாயனார் இன்று வரை கோடி பக்தர்களின் உள்ளங்களில் வாழ்ந்து வருகிறார். அவருடைய தேவாரப் பதிகங்கள் மனத்துக்கு அமைதியும் வாழ்வுக்கு அருளும் துன்பத்துக்கு தீர்வும் தருகின்றன. அதனால் நாமும் appar அருளிய பதிகங்களை நம் இல்லங்களில் தினமும் பாடி பாராயணம் செய்தால் இறைவனருள் நம்மை நிச்சயம் நலமாய் காக்கும். இதை துளியும் உங்கள் இதயத்துக்கு அருள் பொழிந்திருந்தால் like, share, subscribe செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருளுடன் இருங்கள், ஆனந்தமாக இருங்கள்.